எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி அஷ்டமா சித்தி லெசன் 18 நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Project 2025 தான் பார்க்க போகிறோம். என்ன இந்த Project 2025? நம்ம வந்து இவ்வளோ நாளாக அஷ்டமா சித்திகள் வந்து மாயை, இந்த மாயையோடைய விளக்கம், சப்கான்ஷியஸ் ரீப்ரோக்ராமிங் இப்படி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்பெரிமெண்டலாக இறங்க போகிறோம். அதாவது இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முதல் படிநிலை தான் இந்த Project 2025. ஓகே, இந்த Project 2025 நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்கான்ஷியஸ் வந்து ஏன் வந்து இப்போ ரீப்ரோக்ராம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் பார்த்தீங்களா? அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நவீன உலகம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன உலகத்துக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் தேவைப்படுது. இந்த ப்ரூஃபுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபேக்ட் செக் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, சயின்ஸுக்கு ஃபேக்ட் செக் இருக்குது, ஏன் ஆன்மீகத்துக்கு ஃபேக்ட் செக் இல்லை? அந்த மாதிரி ஃபேக்ட் செக் பண்ணி பார்க்குற அளவுக்கு ஏன் வந்து ஒரு ஆர்கனைசேஷனோ ஒரு விஷயத்தையும் நம்ம ஃபார்ம் பண்ணாமல் இருக்கோம்? என்ன தான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது? சயின்ஸுக்கு ஃபேக்ட் செக் இருக்குது, பேப்பர் ஒர்க் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஏன் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஃபேக்ட் செக் வந்து யாருமே கொண்டு வரல? இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த ஃபேக்ட் செக் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாததுனால தானே சயின்ஸ் வந்து நம்மளை இன்றைக்கி போட்டு டாமினேட் பண்ணி அழுத்திக்கிட்டு இருக்கு. ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறதே ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஸ்பிரிச்சுவாலிட்டிலாம் மூட நம்பிக்கை கிடையாது. இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியை மூட நம்பிக்கையெல்லாம் மாற்றி வச்சிருக்கிற ஒரு குரூப் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து நம்ம சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணால் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் பண்ண அத்தனை விஷயங்களும் நம்மால் வெளியில் கொண்டு வர முடியும். இப்போ வள்ளலார் வந்து அணுவை பற்றி திருவருட்பாவில் எழுதியிருக்காரு அப்படின்னா அவர் எங்கே போய் ரிசர்ச் பண்ணார், எப்படி போய் அதெல்லாம் பார்த்தாரு? அவருக்குள்ளே தானே பார்த்து எல்லாத்தையும் சொன்னார். அப்போது அவர் ஒரு விஷயத்தை பண்ணி காமிச்சிருக்காரு அப்படின்னா அதை எடுத்து ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்கு இங்கே யார் இருக்கா? யாருமே இல்லை. இப்போ ஃபேக்ட் செக் பண்ணுறவங்களும் அவங்களுக்குள்ளாரையே ஒழிச்சு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இங்கே என்ன நடக்கும்? இங்கே ஒருத்தர் குரு அப்படின்னு உருவாவாங்க, எல்லாரும் கொண்டு போய் அவங்ககிட்ட பணத்தை கொண்டு போய் கொட்டு கொட்டுன்னு கொட்டுவாங்க. அந்த குரு மட்டும் நல்லா கோடி கணக்கில் சம்பாரிச்சிட்டு நல்லா லைஃப்பில் வந்து செட்டில் ஆயிடுவார். ஆனால் சீடர்களும் போனவங்க அவங்க உணர்ந்தாங்களா உணரலையான்லாம் எதுவும் தெரியாது. அந்த குரு சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிங் ஜிங் போட்டு அப்படியே போயிடுவாங்க. இன்றைக்கி ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து ரொம்ப டாமினேட்டட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? ஒருத்தர் குருன்னு உருவாகிறாரு, உடனே அவர்களுக்கு சீடர்கள் உருவாகிறாங்க. இந்த சீடர்கள் வந்து பல சீடர்களை உருவாக்கி இந்த குரு மட்டும் நல்லா இருந்துக்கிறாரு, நல்லா சம்பாரிச்சுக்கிறாரு, நல்லா சாப்பிட்டுக்கிறாரு. ஆனால் இந்த சீடர்கள்லாம் நல்லா இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த குரு மட்டும் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டா போதுமா? மற்றவங்களும் அனுபவிக்கக்கூடாதா? மற்றவங்களுக்குலாம் அந்த ஞானம் கிடைக்கக்கூடாதா? எல்லாத்துக்குமே தானே அந்த ஞானம் போய் சேரணும். அப்போ அந்த ஞானம் வந்து ஏன் போய் சேராமல் இருக்குது? ஒருத்தர் மட்டும் ஏன் ஆதாயம் பார்த்துக்கிறாங்க? இப்போ நம்ம என்ன தான் இங்கே புரிஞ்சுக்கணும்? இப்போ நம்ம இங்கே என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து சின்ன குழந்தையிலிருந்து நம்ம வந்து படிப்பை முடிக்கிற வரைக்கும் நம்மளுடைய பிரெயின் வந்து யார் சொல்கிறத கேட்டிருக்கு? சயின்ஸ் சொல்கிறத கேட்டிருக்கா? ஸ்பிரிச்சுவாலிட்டி சொல்கிறத கேட்டிருக்கா? கண்டிப்பாக சயின்ஸ் சொல்கிறது தானே கேட்டிருக்கு. சயின்ஸ் சொல்கிறது தானே அறிவியல் புத்தகத்தில் வருது. ஏன் அறிவியல் புத்தகத்தில் வருது? அவங்க வந்து ஃபேக்ட் செக் பண்ணி அவங்களுடைய ப்ரூஃப் எல்லாமே அவங்க கையில் வச்சுருக்காங்க. நம்ம ஃபேக்ட் செக் பண்ணி நம்மளுடைய ப்ரூஃப் நம்ம கையில் இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. இப்படி ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கும்போது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படி ரீப்ரோக்ராம் ஆகும்? நம்மளால் எப்படி அஷ்டமா சித்திஸ் பண்ண முடியும்? அஷ்டமா சித்திகள் மட்டும் கிடையாது, இங்கே நிறைய சித்திகள் இருக்குது. இப்போ வந்து ஒருத்தர் வந்து டெலிபோர்டேஷனை பற்றி பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒருத்தர் டெலிபோர்டேஷனை பற்றி பேசுனா அவர் வந்து சயின்டிஃபிக்காக பேசுகிறாரா இல்லை ஸ்பிரிச்சுவாலிட்டியாக பேசுகிறாரா அப்படின்னு பார்க்குறாங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டியாக பேசுனா அதை அவாய்ட் பண்ணிடுறது, சயின்டிஃபிக்காக பேசுனா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது. இதுக்கான காரணம், இதுக்கான சூழ்நிலை யாரால் உருவாக்கப்பட்டது? ஏன் உருவாச்சு? ஏன் நம்மளாம் இதை கேள்வி கேட்க மாட்டேங்கிறோம்? நம்ம எல்லாருமே இந்த விஷயத்தை கவனித்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். நம்மளுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே ஃபேக்ட் செக் கொண்டு வர வேண்டும். ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நிறைய மகான்கள், நிறைய சித்தர்கள் இன்னும் நமக்குள்ளே ஊடுருவி உழவிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு எத்தனையோ மகான்கள், எத்தனையோ ஞானிகள் இருக்கலாம். ஆனால் ஏன் எல்லாம் வெளியே வர மாட்டேங்கிறோம்? ஏன் வெளியே வரது இல்லை அப்படின்னா இதுக்கு காரணம் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் அந்த மாதிரியான ஒரு ரீப்ரோக்ராமிங்குள் உள்ளது. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த ரீப்ரோக்ராமை ப்ரோக் பண்ணணும். நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சயின்டிஃபிக்காக எவிடன்ஸ் கொண்டு வந்து கொடுக்கணும். அப்போ சயின்டிஃபிக்காக எவிடன்ஸ் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபேக்ட் செக் செய்ய வேண்டும். அப்போ ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே ஃபேக்ட் செக் நம்ம பண்ணணும். சரி, ஓகே. இந்த ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்கான முதல் படிநிலையை பற்றி மட்டும் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இது என்ன படிநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரெயின் வேவ் ஃப்ரீக்வன்சி தான். இப்போ இந்த பிரெயின் வேவ் ஃப்ரீக்வன்சி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாத்துக்குமே வந்து 4 வகையான பிரெயின் வேவ்ஸ் இருக்கும். பீட்டா இருக்கும், ஆல்ஃபா இருக்கும், தெட்டா இருக்கும், டெல்டா இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த 4 பிரெயின் வேவ்க்குள்ளே தான் நம்ம இயக்கத்துக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த டெல்டா பிரெயின் வேவ்ஸ்குள்ளே போகும்போது தான் அற்புதங்கள் நடக்கிறதா சித்தர்கள் வந்து அவர்களுடைய விஷயங்களை பார்க்கும்போது நம்மளால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. ஒரு நோயாளி எப்போ குணமடைகிறாரு? ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்போது குணமடைகிறாரா, இல்லை ரெஸ்ட் எடுக்கும்போது குணமடைகிறாரா? அவருடைய ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணும்போது தானே அவர் குணமடைகிறாரு. இப்போ ஒருத்தர் வந்து ஹிப்னாட்டிக் பண்ணி அவரை வந்து என்ன வேணாலும் ஒருத்தவங்க பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஃப்ரீக்வன்சி வந்து லோ பண்ணுறதன் மூலியமாக தானே அந்த விஷயத்தை பண்ணுறாங்க. அப்போ நம்மளுடைய ஃப்ரீக்வன்சியை லோ பண்ணுறதன் மூலியமாக நிறையா விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கான கருவி மெடிடேஷனாக இருக்குது அப்படின்னா அதுக்கே நம்ம ஒரு ஃபேக்ட் செக் கொண்டு வரக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தை வெளியில் கொண்டு வரதுக்காக ஏன் நம்ம ஒரு ஃபேக்ட் செக் கம்யூனிட்டியை உருவாக்கக்கூடாது? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய பிரெயின் வேவ் ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணணும். சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய பிரெயின் வேவ் ஃப்ரீக்வன்சி கம்மியாயிடுச்சு அப்படின்னா மைண்ட் ஷார்ப் ஆயிரும், அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சில மகான்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கான சரியான ஃபேக்ட் செக் வெளியில் இல்லாததுனால தான் இந்த சயின்ஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா இப்படிலாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மை டாமினேட் செய்து விடுகிறது. ஸோ அப்போ வந்து அந்த மாதிரியான ஒரு ஃபேக்ட் செக் இல்லாதனால இந்த சயின்ஸ் வந்து இந்த மாதிரியான சப்ஜெக்டை வந்து நம்மளுடைய பள்ளி பாடங்களில் கொடுப்பது இல்லை. பள்ளி பாடங்கள்லேருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய நாலேஜ் திரும்பவும் பெறப்படும். நம்மளுடைய முன்னோர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்களோ அதை அத்தனையும் நம்ம மீட்டெடுத்து திரும்பவும் கொண்டு வரலாம். இதில் வந்து ஒருத்தனை மட்டும் உட்கார வச்சு அவனுக்கு மட்டும் கோடிக்கணக்கில் கொண்டு போய் கொடுத்து அவன் மட்டும் எல்லாத்தையும் அனுபவித்து போய் இருந்த வரைக்கும் போதும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு ஒருத்தரும் விழிப்புணர்வுனுடைய பிரதிபலிப்பு அப்படிங்கிறத உணர்வது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு மட்டும்தான் அப்படிங்கிற ஃபேக்ட் செக்கை நம்ம வெளியில் கொண்டு வரோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மெடிடேஷன் மூலியமாக பிரெயின் ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ண முடியும் அப்படிங்கிற ஃபேக்ட் செக்கை வெளியில் கொண்டு வருவோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா EEG report அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்லையோ அல்லது டவுனில் இருக்கக்கூடிய மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ்லையோ இது இருக்கும். ஸோ எல்லாருமே என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக இருக்கும்போது நம்மளுடைய பிரெயின் ஃப்ரீக்வன்சி எவ்வளோ இருக்குது, மெடிடேஷன் பண்ணக்கப்புறமா நம்மளுடைய பிரெயின் ஃப்ரீக்வன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சுயமாக தான் செக் பண்ணணும். ஒருத்தர் குரு செக் பண்ணிட்டாரு, அவர் செக் பண்ணி அவரோட ஃப்ரீக்வன்சி கம்மியாக இருக்குன்னு காமிச்சிட்டாருங்கிற ப்ரூஃப்லாம் நமக்கு வேண்டாம். நம்ம எல்லாருமே செக் பண்ணோம். நமக்கு எந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் வேணும் அப்படின்னா நாம் அனைவரும் குருக்கள் தான், நம்ம அனைவரும் கடவுளுடைய ஒரு பிரதிபலிப்பு தான், நம்ம அனைவரும் இந்த பிரபஞ்சத்துடைய குழந்தைகள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து சயின்ஸுக்கு ப்ரூவ் பண்ணுவோம். சயின்ஸ் வந்து இவ்வளோ நாளாக நம்மளை டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சயின்ஸை நம்ம டாமினேட் பண்ணுவோம். நம்ம ஃபேக்ட் செக் பண்ணி நம்ம ப்ரூவ் பண்ணி நம்மளுடைய கைகள் ஓங்கப்படும் பொழுது கண்டிப்பாக ஒரு நாள் சயின்ஸுக்கிட்ட நம்ம ஃபேக்ட் செக் கேட்கலாம். சயின்ஸை வந்து நீ எனக்கு ப்ரூவ் பண்ணு அப்படின்னு நம்ம சயின்ஸை டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு சொசைட்டியை நாம் உருவாக்குவோம். ஸோ அப்போ வந்து ஃபேக்ட் செக் அப்படின்னாவே ஒரு 100 பேர்த்துக்கு மேலே அதை ப்ரூவ் பண்ணியிருந்தால் தான் ஒரு எவிடன்ஸாகவே அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ இதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த Project 2025 அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டியை உருவாக்க போகிறோம். இந்த கம்யூனிட்டியில் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஜாயின் பண்ணிவிட்டு எல்லாருமே மெடிடேஷன் பண்ணுவோம். மெடிடேஷன் பண்ணி அது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பிரெயின் ஃப்ரீக்வன்சி லெவல் என்னவென்று நாம் செக் செய்வோம். பிரெயின் ஃப்ரீக்வன்சி பீட்டாவிலேயே இருக்குது அப்படின்னா இன்னும் டீப்பாக மெடிடேஷன் பண்ணுவோம். இப்படி நம்பகத்தன்மையாக நம்ம போனால் தான் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டும் நம்பும். காரணம் என்ன, நம்ம சின்ன வயசுலேருந்தே இவர்கள் சொல்வதை கேட்டு வளர்ந்ததுனால நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து அதை தவிர்த்து வேறு விஷயங்களுக்கு போய் ட்ரை பண்ண மாட்டேங்குது, யோசிக்க மாட்டேங்குது. மெடிடேஷனில் போய் உட்காந்தாவே நெளிய ஆரம்பிச்சிடறோம். மைண்ட் என்ன பண்ணுது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இதெல்லாம் நம்ம பண்ணணுமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ உண்மைத்தன்மை அப்படிங்கிறது மறைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த உண்மையை நம்ம வெளியில் கொண்டு வரணும். ப்ராப்பராக மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அதில் ஒரு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மனம் நம்ப வேண்டும். அப்போ மனம் நம்பணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எவிடன்ஸ் இருக்கணும். அந்த எவிடன்ஸை நம்ம உருவாக்குறதுக்கு தான் இந்த Project 2025 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குறோம். இப்போ இதுக்கும் அஷ்டமா சித்திஸ்க்கும் என்ன லிங்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெல்டா ஃப்ரீக்வன்சியை டச் பண்ணவங்களால அஷ்டமா சித்திஸ் பண்ண முடியுது. நம்ம எல்லாருமே வந்து தெட்டா ஃப்ரீக்வன்சிக்குள்ளே என்டர் ஆகிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டெல்டாவை ரீச் பண்ணிடலாம். அப்போ இந்த தெட்டா ஃப்ரீக்வன்சிக்கு போகிற வரைக்கும் நமக்கு ப்ரூஃப் தேவைப்படுகிறது. அதனால தான் பாதி பேர் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே வராங்க, திடீர்னு பாதி பேர் அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. யாருமே வந்து இந்த தெட்டா ஃப்ரீக்வன்சியில் நிலைத்து இருப்பது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகமே வந்து பீட்டா ஃப்ரீக்வன்சிக்குள்ளே தான் இயங்கிட்டு இருக்கு. பீட்டா ஃப்ரீக்வன்சினா என்ன, வேகமாக ஓடக்கூடிய மனம், ஃபாஸ்ட் ஃபுட்டில் தான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த உலகமாகப்பட்டது ஃபாஸ்ட் ஃபுட்டில் தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இங்கே வந்து ஒரு பொல்யூஷனோ அல்லது குளோபல் வார்மிங்கோ அல்லது ஏதோ ஒரு சைடு எஃபெக்ட்ஸோ விவசாயத்தால் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு விவசாயத்தால் சைடு எஃபெக்ட்ஸ் வந்துருச்சு, ஒரு விவசாயத்தால் குளோபல் வார்மிங் வந்துருச்சு, விவசாயத்தால் பொல்யூஷன் வந்துருச்சுன்னு நம்ம எங்கேயாவது சொல்லியிருக்கோமா? spirituality என்பது இயற்கையான ஒரு விஷயம். spirituality என்பது விவசாயத்திற்கு சமமானது. இங்கே யார் பொல்யூஷன் ஏற்படுத்திட்டு இருக்கா, இங்கே யார் குளோபல் வார்மிங்கை உருவாக்கிட்டு இருக்காங்க, எதன் பேர் கொண்டு இத்தனை விஷயங்களும் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்டவங்க எங்கேயாவது பொல்யூஷன் ஏற்படுத்தி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்டவங்களால குளோபல் வார்மிங் உருவாயிடுச்சுன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஃபேக்ட் செக் கொண்டு வருவோம். அதில் நம்ம ஃபில்டர் பண்ணி எதெல்லாம் உண்மையோ அத்தனை உண்மைகளும் இந்த உலகத்திற்கு எடுத்துகிட்டு வருவோம். சரியான கண்ணோட்டம் அப்படிங்கிறது மறைக்கப்பட்டிருக்கு. இங்கே பல மூட நம்பிக்கைகள் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே திணிக்கப்பட்டதுனால ஸ்பிரிச்சுவாலிட்டியே இன்றைக்கி மூட நம்பிக்கையாக ஆகியிருக்கிறது தான் இன்றைக்கி ஒரு கவலைக்கிடமான விஷயம். ஒரு சயின்ஸ்காரன் வந்து 100% பிரெயின் ஆக்டிவேட் பண்ணுறது மூலிமா இந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கலாம். அவன் சொல்லிடுவான். அவன் வந்து நாளைக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது சயின்ஸ் மூலியமாக தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம், இந்த பிரெயினை வந்து 100% யூஸ் பண்ணுறது மூலியமாக இந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நாங்கள் அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து நம்ம மூஞ்சில் அடிப்பான். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சயின்ஸ் அப்படிங்கிறத உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸ்பிரிச்சுவாலிட்டியை கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டோம்.
போக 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 இது ஒரு மிகப்பெரிய மூடநம்பிக்கையாக மாறி இந்த spirituality அப்படிங்கிறது அழிந்துவிடும். நாம் நம்மளுடைய முன்னோர்களுடைய கலைகளை இந்த நவீன உலகத்திற்கு ஏற்றவாறே நம்ம கொண்டு வரலாம். எல்லாத்துக்கும் ப்ரூஃபை காட்டுவோம், யாரும் பயப்படாதீங்க. இங்கே ஒருத்தன் வந்து ஏன் கெட்டவனாக மாறுறான்? அவனுடைய தேவைகள் பூர்த்தி ஆகலை, அவ்வளோதான் சிம்பிள். அவனோட தேவைகள் ஏன் பூர்த்தி ஆக மாட்டேங்குது? அவனுக்கு வர வேண்டியதெல்லாம் எவனோ ஒருத்தன் பிடுங்கி சாப்பிட்டுக்கிறான். அப்போ எவனோ ஒருத்தன் பிடுங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான் அப்படின்னா இவனுடைய தேவையும் பூர்த்தி ஆகாது, ஆட்டோமேட்டிக்காக அவன் கெட்டவனாயிடுறான். அந்த மாதிரி கெட்டவர்கள் ஆகக்கூடிய மனநிலை தெளிவாகவும் அமைதியாகவும் பொறுமையுடனும் இருந்தால் அவன் ஞானியாக மாறிடுவான். அவன் ஆக்கப்பூர்வமாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். இதனால தான் விபாசனாவை எங்கே கொண்டு போயிட்டாங்க, எங்கே கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு போய் ரிசர்ச் பண்ணி பாருங்க. அப்போது இந்த மாதிரி தப்பு செய்பவர்களுக்கு ஒரு பிரெயின் ஃப்ரீக்குவன்சியை கம்மி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு போய் கொடுக்கும்போது அவனுடைய மனநிலை சேஞ்ச் ஆகுது, அவனுடைய அட்மாஸ்பியர் சேஞ்ச் ஆகுது, அவன் நல்லவனாக பிரதிபலிக்க ஆரம்பிக்கிறான். அப்பேற்பட்ட நல்லவர்கள் உருவாக்கக்கூடிய சமுதாயம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுலேயும் சில பேர் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. இவங்களாம் யார் அப்படின்னா இந்த கடவுள் தன்மையை உணராதவங்க. இந்த கடவுள் தன்மைன்னு நான் எதை சொல்கிறேன்? நான் வெறும் விழிப்புணர்வுன்னு உணராதவன். இந்த விழிப்புணர்வுன்னு உணராதவன் தான் இன்னைக்கு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருப்பான். இந்த விழிப்புணர்வு என்று உணர்ந்தவர்கள் யாருமே பாலிடிக்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவன் எல்லாத்தையும் ஒரே கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பான். எல்லாமே விழிப்புணர்வின் பிரதிபலிப்புன்னு தான் பார்ப்பானே ஒழிய அவன் எல்லாத்தையும் பிரித்து பிரிச்சுலாம் பார்க்க மாட்டான். இப்படி பிரித்து பிரித்து பார்க்காம இருக்கிறதுனால தான் அவனால் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடிகிறது. ஆனால் பிரித்து பார்க்குறவன் எல்லாமே என்ன பண்ணிட்டு இருக்கான்? நான் மட்டும்தான் சம்பாதிப்பேன், நான் மட்டும்தான் பேர் புகழெல்லாம் எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தற்பெருமவாதிகளாக சுற்றிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மனிதர்கள், அந்த மாதிரி சமுதாயம் நமக்கும் தேவையில்லை, நம்மளுடைய எதிர்காலத்திற்கும் தேவையில்லை. அதுக்கான முன்னோட்டம் தான் இந்த Project 2025. ஸோ இந்த Project 2025ல நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பிரெயின் ஃப்ரீக்வன்சியை டெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ இந்த பிரெயின் ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணிட்டீங்க, தெட்டா ஃப்ரீக்வன்சிக்கு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், நம்ம ஒரு கம்யூனிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணிடலாம் டெலிகிராம் சேனலில். அந்த கம்யூனிட்டி பேர் என்ன, அந்த கம்யூனிட்டி என்ன அப்படிங்கிறத நாளைக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நாளைக்கு பதிவில் அதை நான் வந்து கிரியேட் பண்ணிட்டு நான் சொல்கிறேன். அதில் எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த தெட்டா ஃப்ரீக்வன்சியை ரீச் பண்ணக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த தெட்டா ஃப்ரீக்வன்சியில் இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து தனியாக எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல், லூசி ட்ரீமிங் இந்த மாதிரி சித்துக்கள்லாம் நம்ம பண்ண வைக்க போகிறோம். இந்த தெட்டா நிலைக்கு மேலே கடந்து போகிறாங்க பார்த்தீங்களா, டெல்டா நிலைக்கு போவாங்க பார்த்தீங்களா, அவர்களை நாம் அஷ்டமா சித்திகளை செய்ய விட போகிறோம். இப்படி வந்து இந்த அஷ்டமா சித்தி வந்து அங்கே ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அது செகண்டரி. ஆனால் இந்த பிரெயின் ஃப்ரீக்வன்சி கம்மி பண்ணுறதன் மூலியமாக ஒரு அமைதியான சமூகத்தை உருவாக்க முடியும். ப்ரோ என்ன ப்ரோ எப்போ பார்த்தாலும் இந்த பிரெயின் ஃப்ரீக்வன்சி கம்மி பண்ணுறது, இந்த பிரெயின் ஃப்ரீக்வன்சி கம்மி பண்ணுறதுனே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன், அந்த வண்டியில் வேகமாக போயிட்டுருக்கீங்க, ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை கடைகளை நீங்கள் கவனிப்பீங்க? ஒரு கடையும் கவனிக்க மாட்டீங்க. இதே நீங்கள் அந்த வண்டியில் கொஞ்சம் பொறுமையாக போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா கடைகளும் தெரியும், என்ன கடையில் என்ன பொருள் இருக்கும், அதில் என்ன பொருள் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். ஸோ அதனால தான் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பிரெயின் ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ண போகிறோம். இப்படி கம்மி பண்ணுவதன் மூலியமாக நம்மளுடைய மூளையோடைய முழு ஆக்சஸும் நமக்கு கிடைக்கும். அந்த டைமில் நம்ம தூங்கிடுறோமா முழிச்சிட்டு இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் இங்கே ப்ராசஸ். அப்போ நம்ம எப்போ முழிச்சிட்டு இருப்போம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெட்டா ஃப்ரீக்வன்சி மெடிடேஷன் பண்ண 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 நம்மளுடைய விழிப்புத்தன்மை வெளியே வர ஆரம்பிச்சிரும்னு வைங்களேன். இப்போ நம்மளுடைய விழிப்புத்தன்மை வெளியிலேயே இருந்துச்சு அப்படின்னா இந்த உடல் தூங்கும்போது இந்த விழிப்புத்தன்மை ஆகப்பட்டது முழிச்சிட்டு இருக்கும். எங்கள் மெடிடேஷனில் மட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், படுக்கை அறைக்கு நான் வரவே இல்லை, பெட்டுக்கு இதை எடுத்துகிட்டே போகக்கூடாது, ஓகேங்களா? பெட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா தூக்கம் கெட்டு போயிடும். அதில் நான் ஆல்ரெடி அனுபவிச்சிருக்கேன், அது வேண்டாம். ஆனால் அதையும் முறையாக நம்ம பயிற்சி பண்ணோம் அப்படின்னா படுக்கை அறையிலையும் நம்ம வந்து தூங்காமல் தூங்கி சுகம் காணலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த தெட்டா ஃப்ரீக்வன்சிக்குள்ளே நம்மளோட பிரெயினை எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வரது மூலியமாக இந்த பிரெயினோடைய முழு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து என்னென்ன எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து இயற்கையாக பண்ணி பார்க்க போகிறோம். இதெல்லாம் நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமா? அப்படி சைடு எஃபெக்ட்ஸ்லாம் ஆல்ரெடி வந்திருந்தாலும் அதை எப்படி கரெக்டாக முறையாக முறைப்படுத்தி செயல்படுத்தி நம்ம வெளியில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதெல்லாமே நம்ம கம்யூனிட்டியில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்படி உங்களால் இன்றைக்கி சித்தர்களாவோ ஞானிகளாவோ மாற முடியல அப்படின்னா உங்களுடைய பிரெயின் ஃப்ரீக்வன்சி மிகவும் அதிவேகத்தில் ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிங்க, பொறுமைப்படுத்துங்க. பொறுத்தார் மட்டுமே இங்கே பூமி ஆழ்வார். சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பை.